Akilam media நேயர்களுக்கு வணக்கம். ரஷ்யாவுக்கு போகும் பவர் காரணம் ட்ரம்பின் சீக்ரெட் டீலா. உக்ரைன் நிலைமை கவலைக்கிடம். என்ன நடந்தது? இந்த தொகுப்பில் விரிவாக காணலாம். உக்ரைன் போர் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அதிகாரிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆலோசனை நடத்தினர். இதில் உக்ரைன் இடம்பெறாதது சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இதற்கிடையே உக்ரைன் விவகாரத்தில் ட்ரம்பின் முன்மொழிந்துள்ள டீல் சிக்கலை ஏற்படுத்தலாம் என்கிறார்கள் வல்லுநர்கள். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த மூன்று ஆண்டுகளாகவே மோதல் நிலவி வருகிறது. இந்த மோதலை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் முயன்ற போதிலும் அதற்கு பெரிய அளவில் பலன் கிடைக்கவில்லை. இதற்கிடையே அமெரிக்காவின் அதிபராக கடந்த மாதம் பதவியேற்ற ட்ரம்ப் போர் நிறுத்துவதில் கவனம் செலுத்தி வருகின்றார். அவர் பதவியேற்க சில நாட்களுக்கு முன்புதான் மத்திய கிழக்கில் நிலவி வந்த மோதல் முடிவுக்கு வந்தது. அடுத்த கட்டமாக ரஷ்யா உக்ரைன் மோதலையும் முடிவுக்கு கொண்டு வருவதில் அவர் கவனம் செலுத்தி வருகின்றார். அதன்படி சமீபத்தில் உக்ரைன் மோதல் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து போர் நிறுத்தம் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு டீம் அமைக்க இருதரப்பும் ஒப்புக்கொண்டன. இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் அழைக்கப்படாதது பலருக்குமே வியப்பை ஏற்படுத்தியிருந்தது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளிப்படையாகவே இதற்கு அதிருப்தி தெரிவித்திருந்தார். ஐரோப்பிய தலைவர்களும் கூட ட்ரம்பின் நடவடிக்கைகளை ஆதரிக்கவில்லை என்றே தெரிகின்றது. இந்த ஒப்பந்தத்தில் இந்த ஒப்பந்தத்தில் நான்கு முக்கிய விடயங்கள் உள்ளன. முதலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் உக்ரைனின் சில பகுதிகளை ரஷ்யா தான் கட்டுப்படுத்தி வருகிறது. அந்த பிராந்தியங்களை முழுமையாக ரஷ்யாவுக்கு வழங்க வேண்டும் என்பது முதல் விதி. முதலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் உக்ரைனின் சில பகுதிகளை ரஷ்யா தான் கட்டுப்படுத்தி வருகின்றது. அந்த பிராந்தியங்களை முழுமையாக ரஷ்யாவுக்கு வழங்க வேண்டும் என்பது முதல் கண்டிஷனாக அமைந்திருக்கு. அடுத்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே ஒரு இராணுவம் இல்லாத மண்டலம் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த ஏரியாவில் உக்ரைன் படைகளும் வரக்கூடாது, ரஷ்யா படைகளும் வரக்கூடாது. அவ்வளவு ஏன் நேட்டோ படைகளுக்கும் கூட அனுமதி இல்லை. ஐரோப்பிய அமைதி காக்கும் படை மட்டுமே இங்கு கண்காணிப்பு பணிகளை செய்ய வேண்டும். நாம் அனைவருக்கும் தெரியும், உக்ரைன் நேட்டோவில் இணையும் முயற்சியை எடுத்த போதுதான் ரஷ்யா ஆத்திரம் கொண்டு இந்த தாக்குதலை தொடங்கியது. வரும் காலங்களில் கூட நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதை தடை விதிக்க வேண்டும் என்பதும் கூட ஒப்பந்தத்தில் முக்கியமான விஷயமாக இருக்கிறது.
அடுத்து கடைசி விடயமாகத்தான் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அதாவது உக்ரைன் என்பது பல இயற்கை வளங்களை கொண்ட நாடாகும். லித்தியம் உள்ளிட்ட பல அரிய தாதுகள் இங்கு அதிகளவில் கிடைக்கும். இத்தனை காலம் உக்ரைனுக்கு அமெரிக்கா நிதியுதவி அளித்து வந்த நிலையில் அதற்கு பதிலாக இந்த பிராந்தியங்களின் கட்டுப்பாட்டை அமெரிக்கா வசம் ஒப்படைக்க வேண்டும் என்கின்றார் ட்ரம்ப். இதை ஏற்கவே முடியாது என்று ஜெலன்ஸ்கி தரப்பு மறுப்பு தெரிவித்து வருகின்றது. இது ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கின்றது. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வரும் இரண்டாயிரத்தி முப்பது வரை உக்ரைனுக்கு ஆண்டுதோறும் மூன்று பில்லியன் பவுண்டுகள் வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். பிரிட்டன், பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு பக்கபலமாக இருந்தால் அமெரிக்காவின் ஆதரவு இல்லை என்றால் அது சிக்கலையே தரும். எல்லாம் சரியாக போனால் போர் நிறுத்தம் வரலாம், ஆனால் அது உக்ரைனை பலவீனப்படுத்தும். மேலும் ரஷ்யாவின் அதிகாரத்தை அப்பகுதியில் குவிப்பதாகவே இருக்கும். இதன் காரணமாகவே ட்ரம்பின் இந்த சீக்ரெட் டீல் பெரும் சர்ச்சையை கிளப்புவதாக இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் உக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் உள்ள உட்கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா நூற்றி அறுபத்தி ஒரு ஆளில்லா விமானங்களை ஏவியுள்ளதாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதலால் பல உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏவுகணை தாக்குதலால் எரிவாயு உற்பத்தி மையங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு வலுசக்தி அமைச்சர் ஜேர்மன் காலுசெங்கோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் பணித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளைதான் கடந்த நாட்களில் மாத்திரம் ரஷ்யா நூற்றி இருபத்தி இரண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற உலகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.